என்ற திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே 100 யூனிட் விலையில்லா மின்சாரம் கொடுக்கிறோம். நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுக அரசு இருந்தது, கரண்டே இருக்காது, 12 மணி நேரம் கரண்ட் கட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு தமிழகம் மின்மிகை மாநிலம். அது மட்டுமல்ல, வருடத்திற்கு சுமார் 8000 ரூபாய் மிச்சம் நமக்கு சேமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில 100 யூனிட் மின்சாரம் அனைத்து குடும்பங்களுக்கும் விலையில்லாமல் கொடுத்திருக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. இதையெல்லாம் எண்ணி இந்த அரசு தொடர வேண்டும், மக்களுக்கான திட்டங்கள் வந்து சேர வேண்டும். ஏன்னா நீங்க பாருங்க, தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், திருமண உதவித்தொகை, லேப்டாப்பு, கிராமங்கள்ல ஆடு மாடு கோழி பசுமை வீடு எல்லாம் கொடுக்குறோம். எதையும் நம்ம நிறுத்தல. அம்மா சொன்ன இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு 25,000 மானியம் கொடுக்குறோம். இது வரைக்கும் 8500 பேர் நம்முடைய மாவட்டத்தில் இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு 25,000 வாங்கியிருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், திமுக வந்தா எதுவும் நடக்காது. திமுக வந்தா ஆஃப் ஆகி போச்சுடா. திமுக வந்தா ஹலோ, திமுக வந்ததுன்னா கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் தான் இருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்க. பெண்கள்லாம் சுதந்திரமா நடமாட முடியாது. ஆமா, போலீஸ் ஸ்டேஷன் பூரா அவங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், நியாயம் கிடைக்காது. இப்பவே பாருங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே புரோட்டா கடையில சாப்பிட்டு விட்டு கேட்டா காசு கேட்டா அடிக்கிறானுங்க, பிரியாணி சாப்பிட்டு விட்டு காசு கேட்டா உதைக்கிறாங்க, மகளிரை பிடிச்சிக்கிட்டு மகளிர் அழகு நிலையத்துக்கு பூந்து உதைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீ 2 நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் ராசா வந்து ஒரு முதலமைச்சர் கூட பார்க்காம எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்காருங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அது அவங்களுடைய புத்தி, அவங்களை விட்டு போகவே போகாது. திமுக காரனுக்கு புத்தி அப்படித்தான் இருக்கும். எல்லாம் திருட்டு போய் திருடுறதுக்குன்னே இருக்கானு, புரியுதா? ஊழலை பத்தி பேசுறாங்க திமுக. திமுக வந்து ஊழலுடைய நாற்றங்கால், புரியுங்களா? காத்துல கூட கொள்ளையடிக்க முடியுங்கிறத நிரூபிச்சவங்க தான் திமுக. எவ்வளவு மோசமா பேசுறான்னு பாருங்க. நீங்க ஒரு முதலமைச்சரா இருக்கா, அவரவே அப்படி பேசுனா இந்த நாட்டுல மக்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு, பெண்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? அம்மாவுடைய அரசு தான் பெண்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பான இயக்கம். அதனாலதான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறோம், தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறோம் நம்ம. நீங்க எண்ணி பாருங்க, எதுவும் நடக்காது திமுக வந்தான்னா. அதனால ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. கொரோனா காலத்துல மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா உதவியும் பண்ணியிருக்கார். பொங்கலுக்கு அம்மா வந்து 100 ரூபா கொடுத்தாங்க, பொங்கல் தொகுப்பு 100 ரூபா. முதலமைச்சர் 1000 ரூபா கொடுத்தார். இந்த தடவை கொரோனா வந்ததுனால 2500 ரூபா கொடுத்தார். கொடுக்க கூடாது கேஸ் போட்டது திமுக காரங்க. அதெல்லாம் நினைச்சு பாருங்க. அதே போல இந்த பகுதியில நம்ம நகராட்சியில குடிநீர் பிரச்சனையை முழுமையா தீர்த்து கொடுத்துருக்கோம். குடிநீர் பிரச்சனை கிடையாது, எல்லாம் செஞ்சுட்டேன். கொரோனா பை கொடுத்துருக்குறோம், காய்கறி கொடுத்துருக்குறோம், ஆர்சனிக் ஆல்பம் டேப்லெட் கொடுத்துருக்குறோம். உங்க நகர செயலாளர் ஓவர் டோஸ்ல நம்ம கபசுர குடிநீர் கொடுத்தார், கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
காசு புரியுதா? அப்புறமா தீபாவளிக்கு பை கொடுத்தோம், பொங்கலுக்கு பொங்கல் பை கொடுத்தோம். வந்துதாம்மா எல்லாம்? அம்மா பிறந்த நாளுக்கு உனக்கு யாரும் செஞ்சதில்லை. நான் ஒரு டோக்கன் கொடுத்துருந்தேன், 5 நம்பர் போட்டு 5 பேர் கொடுக்கும் போதெல்லாம் அதை ஓட்டை பஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தேன். ஆனா 7 பொருள் கொடுத்துட்டேன். புரியுதா? நம்ம கவர்மெண்ட்ல தான் சொன்னதை செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரிதான் கட்சியிலையும் அப்படித்தான். இதுக்கு முன்னாடி இப்ப இன்னைக்கு வேட்பாளர் இருக்கிறவரு இதுக்கு முன்னாடியே அமைச்சரா இருந்தார் 4.5 வருஷம். யாருக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நம்ம கொடுக்குறோம்னு சொல்லி இந்த கையெவ்வளவு தட்டு வாங்கி கொடுத்தார், கையெவ்வளவு தட்டு. அதனால எல்லாம் சிந்திங்க. நான் என்னைக்கும் உங்களோட இருப்பேன், உங்களில் ஒருவனாக எந்த நேரம் இருப்பேன்.
நம்முடைய சட்டப்பேரவை தொகுதிக்கு பெற்றுத்தர, நம்முடைய மாவட்டத்திற்கு நமது உரிமைகளை பெற்றுத்தர.